கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலவேளையிலே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த நாளை அவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். இந்த நாளிலே நம்மை கரம் பிடித்து அவர் வழி நடத்துவார். இந்த நேரத்தில் அவருடைய வசனத்துக்கு நேராக நாம் சற்று சிந்திப்போம். இந்த நேரத்தில் 9வது சங்கீதத்தில் 9வது வசனம் 9:9 அந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற நாட்களில் காலங்களிலே அவரே தஞ்சமானவர். இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது தாவீது சங்கீதத்தில் மிக அழகாக சொல்கிறார், சிறுமைப்பட்டவன். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அநேகருக்கு அநேக நேரங்களிலே சிறுமை காணப்படுகிறது. அநேக நேரங்களிலே நாம் மற்ற மக்களாலே நாம் தாழ்த்தப்படுகிறோம். அதோடு கூட நமக்கு ஒரு சிறுமையான ஒரு காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த நேரத்தில் நம்ம ஆண்டவர் நம்மை பார்க்கிறாரா, நம்மை சிந்திக்கிறாரா என்கிறதான காரியங்களெல்லாம் நமக்கு எழக்கூடும். அப்படிப்பட்ட நேரங்கள் வருகின்ற வேளையில் நாம் ஒன்றை உறுதியாக நினைத்து கொள்ள வேண்டும். சிறுமைப்பட்டவர்களை அவர் ஒருபோதும் அவர் கைவிடுகிறதில்லை. அவர்களுடைய ஜெபங்களை அவர் தள்ளிவிடுகிறதில்லை. வேதத்தில் அநேக மக்கள், உதாரணத்துக்கு அன்னாள் மிகவும் சிறுமைப்பட்டு கொண்டிருந்தார். அவளுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப வேதனைப்படுத்தி கொண்டிருந்தாள். தன்னுடைய சகோதரியின் மூலமாக, மூத்த தாரத்தினுடைய மனைவியாகிய அந்த அவளுடைய மூலமாக அவள் அதிகமாக சிறுமைப்படுத்தினதை பார்க்கிறோம். அந்த சிறுமைப்படுத்துகின்ற வேளையில் அவளுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். அதே வசனம்தான் இந்த நாளிலும் சொல்லப்படுகிறது. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். இந்த அடைக்கலம் என்று சொன்னால் ஒரு பாதுகாப்பான ஒரு காரியம். அவருக்கிடத்தில் செல்லும் பொழுது அந்த நேரத்தில் நமக்கு எல்லா காரியங்களும் வாய்க்கக்கூடியதாக இருக்கிறோம். நமக்கு தேவையான பாதுகாப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாம் மரம் இலக்கரித்து போகக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஐயோ நான் சிறுமையில் இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். அதோடு கூட நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே தஞ்சமானவர். நம்ம அநேக நேரங்களிலே வியாதி வரலாம், வருத்தங்கள் வரலாம், மரண தருவாய் வரலாம். அப்படிப்பட்டதான நெருக்கமான சூழ்நிலையிலே நாம் கடந்து செல்கின்ற வேளையில் நமக்கு அவரே தஞ்சமாக இருக்கிறார். தஞ்சம் என்று சொன்னால் ஒரு ஒரு அப்படியாக அவரிடத்தில் நெருக்கமாக நாம் சென்று பாதுகாப்பாக இருக்கக்கூடியதான் தஞ்சம். ஒரு அரசன் இருக்கிறான், அவன் எதிரியினுடைய காரியத்தில் அவன் வீழ்ந்து போகிற வேளையில் ஒரு இடத்துல போய் தஞ்சம் அடையக்கூடியவனாக இருக்கிறான். அந்த நேரத்தில் அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆதரவுக்கு பெயர்தான் தஞ்சம். நம்முடைய ஆண்டவரிடத்தில் நாம் போகின்ற வேளையில் நம்முடைய நெருக்கங்கள் மத்தியில் நம்முடைய எல்லா நெருக்கங்களையும் அவர் விலக்கி நமக்கு அவர் தஞ்சத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கி ஒருவேளை மனிதர்களிடத்தில் நம்ம இந்த தஞ்சம் கிடைக்காது. மனிதர்கள் நம்மை வேறு வகையிலே பார்ப்பார்கள், எண்ணுவார்கள். ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு அவர் நெருக்கப்படுகிற எந்த நேரத்திலும் நம்முடைய தாழ்மையிலும் சிறுமையிலும் எல்லா நேரங்களிலும் அவர் நமக்கு தஞ்சமாயிருக்கிறார். அந்த தஞ்சமாயிருக்கிற தேவனை நாம் நோக்கி இன்னைக்கு பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு அடைக்கலமும் எங்களுக்கு தஞ்சமாயிருக்கிற உம்மை நாங்கள் இந்த நேரத்தில் பார்க்கிறோம். எங்களுக்கு இன்றைக்கு தேவையான எல்லா காரியத்தையும் நீங்கள் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அநேக மக்களை நாங்கள் அறிவோம் ஐயா. அப்படிப்பட்ட நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு அடைக்கலமும் ஒரு தஞ்சத்தையும் நீர் தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவரே கர்த்தரே உங்களுக்கு அடைக்கலமும் தஞ்சமானவர்.